உங்களுக்கு விவசாயத்து மீதான ஒரு ஆர்வம் இப்போ அப்பல இருந்தே வந்துச்சா இல்ல?
நான் வந்து அதான் சொல்றேன், எனக்கு நினைவு தெரிந்த காலத்திலிருந்தே நான் மம்முட்டி எடுத்துக்கிட்டு சின்ன பையனா பள்ளிக்கூடத்தில் இருந்த போதே நான் விவசாய பூமிக்கு வந்துடுவேன்.
ம். ஓ.
எங்களுக்கு வந்து இந்த நூற்றுக்கணக்கான ஏக்கர் இந்த பரப்பளவில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 6 ஆழ்துறை கிணறு போர் இருக்கு.
ம்.
இதுக்கு பக்கத்தில் இன்னும் எங்கள் மோட்டர் கொல்லின்னு ஒன்று சொல்லுவோம். அங்கே நான் வந்து 1வது 2வது படிக்கிற காலத்துலேருந்து எங்கள் அம்மா கூட, எங்கள் அப்பா கூட, எங்கள் அத்தை கூட, எங்கள் உறவினர் கூட தோட்டத்துக்கு வருவேன்.
தோட்டத்துக்கு வந்துருவீங்க. ம்.
அப்பா வந்து நானே வந்து சின்ன பையனாக இருக்கும்போது வயல்வெளியில் அங்கே நெல் விளையிற பூமின்னு ஒன்று இருக்குது.
ம்.
அதில் வந்து நாற்று கட்ட கட்ட நாற்று தூக்கி போடுவோம், சேரில் சகதியில் ஏறி குதிப்போம்.
ஓ, அது சரி.
அப்புறம் வந்து சாக்கடை ஓட்டுவோம், அதை நெல் ஆமாம் சேர் கட்டுறேன்னு சொல்லுவாங்க, அதை வந்து அதை செய்வோம்.
ம். சேர் கட்டுறதுன்னு சொல்லுவாங்க. ஆ ஆ.
அப்புறம் நான் சும்மா களை வெட்டுவாங்க தாய்மார்கள், அந்த களைக்கட்டை எடுத்து நானும் அவங்க கூட களை வெட்டுறேன்னு போவேன்.
ம். ம். ஓகே.
அப்புறம் நானும் நாற்று நடுறேன்னு போவேன்.
ம்.
அதனால் எனக்கு குழந்தையா இருந்து நான் தவழ்ந்ததுலேருந்து இன்னும் சொல்ல போனால் நான் நீச்சல் கற்றுக்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய நெல் வயல் அந்த தண்ணி தேங்கி நிற்கும் பாருங்க, அதில் தவழ்ந்து அப்புறம் எங்களுக்குன்னு ஒரு கிணறு இருந்துச்சு, அந்த கிணத்துல நீச்சல் கற்றுக்கினேன்.
ஆமா. ம்.
அதனால் என்னுடைய வாழ்வு முழுக்க முழுக்க நான் சிறு குழந்தை நினைவை தெரிந்து பேச்சு தொடங்கிலிருந்து சேர் விளையிற பொன் விளையிற அந்த ஒரு நிலத்தோட எங்கள் அம்மா வந்து இந்த முந்திரி காடு இருக்கு பாருங்க பக்கத்தில், அந்த முந்திரி கிளையில துகில் கட்டி என்னை அதில் போட்டுருவாங்க.
ஆமா. ஓ.
நான் அதில் கதிலும் அப்போல்லாம் வந்து இன்னும் பயங்கர ஃபாரஸ்டாக இருக்கும், நரி இருக்கும்.
ம். ம். அடர்த்தி. ஓ.
அப்போ வந்து பல குழந்தைகளை பக்கத்து வீட்டு குழந்தைகள்லாம் கூட நரி தூக்கிட்டு போயிருக்கு.
ஐயோ.
அதுமாரி என்ன நரி தூக்கிட்டு போயிட போகுதுன்னு சொல்லி எங்கள் அம்மா வந்து அந்த என்னை கட்டி போட்ட இடத்துலயே சுற்றி பார்த்துக்கிட்டே முந்திரி கொட்டை பொறுக்குவாங்க.
ஆ. ஓ.
அப்போ ஏதாவது நான் சத்தம் கேட்கணுமா வந்து உடனே வந்து பார்ப்பாங்க. அந்த மாதிரி நாங்கள் இந்த காடு, காட்டை சார்ந்த, முந்திரி காட்டை சார்ந்த, வயல்வெளியை சார்ந்த இந்த வாழ்வு தான் என்னுடைய ஆரம்ப காலம் முதல் இன்று வரையிலான வாழ்வு. ஆனால் அரசியல் பணி என்பது முழு நேரமாக அரசியல் பண்ணுறோம். அதே நேரத்தில் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நான் வந்து விவசாயத்தை போய் பார்ப்பேன்.
இல்ல, அதுதான் இப்போ நீங்க சின்ன வயசுல ஓகே, இப்போ இன்னைக்கு நிறைய ஒரு பரபரப்பான அரசியல் சூழல் இருக்கு, எம்எல்ஏவாவும் இருக்கீங்க.
ம் ம் ம்
ஸோ எப்படி நேரம் கிடைக்குது தோட்டத்துக்கு வந்து?
ம்
இன்னைக்கும் வேலை பாக்குறீங்களா? நீங்க சொன்ன மாதிரி அந்த மண்முட்டி பிடிக்கிறதுல இருந்து அதுக்கான நேரம்லாம் இருக்கா?
அது இப்போ பொங்கலுக்கு வந்து மாட்டெல்லாம் குளிப்பாட்டி மாட்டுக்கு வந்து தோரணங்கள் கட்டி மாட்டுக்கு பழங்கள் கொடுத்து பொங்கல் விழா கூட என்னுடைய முகநூலில் பதிவிட்டுருக்கேன், நீங்கள் பார்த்தா தெரியும்.
ஆ. ஓ. ஓ.
அது வந்து பொங்கல் விழாவை நாங்கள் ரொம்ப மிக சிறப்பாக கொண்டாடுவோம். ஊர் மக்களை கூட்டி அந்த உழவர் திருநாளை மிக சிறப்பாக நடத்துவேன். ஆயிரக்கணக்கான மக்களுக்கு உணவு கொடுப்போம், உடை கொடுப்போம். இந்த விவசாயத்தை கட்டி காக்கணும் அப்படின்ற பேசுவோம் நான் அவங்களோட.
ம்.
அதனால் நான் வந்து ரொம்ப ரொம்ப சின்ன வயதுலேருந்தே எனக்கு விவசாயத்தின் மீதும் காடுகள் மீதும் அளப்பரிய ஒரு காதல்.
ம்.
அது வந்து இன்றைய அளவு நான் 3 முறை எம்எல்ஏவாக இருந்தாலும் கூட இதை நான் மறக்கலை. எங்கள் அப்போல்லாம் நீங்கள் அதிசயமாக இருக்கும். எங்களுடைய அங்கே தெற்கு வழின்னு ஒரு வழி இருக்குது எங்களுக்கு.
சரி.
அந்த தெற்கு வழியில் அப்படியே கேணி முழுக்க நிரம்பி அந்த தண்ணீர் ஊத்தெடுத்து அப்படியே பால் போல் அப்படியே பாயும்.
ஓ.
அந்த பால் போல் பாயிற அந்த தண்ணியில் வந்து இது தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை வகையான மீன்களும் வந்து அந்த தண்ணியில போவோம்.
ம்.
அதை பார்த்தம்போது அந்த மீன்களை பார்க்கும்போது எங்களுக்கு அவ்வளோ மகிழ்ச்சியா இருக்கும். அப்போது கெளுத்தி, கெண்டை, சிலேப்பி கெண்டை, அத்தனை விதமான மீனும். நாங்கள் என்ன செய்வோம், சும்மா அப்படி காலால் எத்துவோம் தண்ணியை, அந்த சின்ன சின்ன கெண்டைகள் வந்து விழும்.
ஓ! இல்ல.
நம்ம தெற்காசியாவிலேயே ஆர்டிஷன் ஊற்று காணப்பட்ட இடம் எங்களுடைய நிலங்களை சுற்றிய பகுதி தான்.
இந்த பகுதியில.
குறிப்பாக அந்த நெய்வேலி பண்ருட்டியை சுற்றி இருக்கிற பகுதி தான். இந்த இடங்கள்ல பார்த்தீங்கன்னா அந்த மழை பெய்கிற காலங்களில் இதுலேருந்து அப்படியே தண்ணி நீர் மேலே வந்து குமிழி மாதிரி வந்து இந்த மண் வந்து அப்படியே கொஞ்சம் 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 கொஞ்சமாக லேயர் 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 லேயரையா அப்படியே லேயர் லேயர் லேயர்ல சரிஞ்சிருக்கும்.
குமிழி மாதிரி. ம்.
நாங்கள் அந்த தண்ணியை போய் இப்படி படுத்து இப்படி கையை வச்சு அந்த தண்ணியை நான் குடிப்பேன்.
ஓ!
அந்த ஆர்டிஷன் ஊற்று இன்னமும் கூட சில இடங்கள்ல அந்த மாதிரியான கிணறுகள் எங்கள் ஊரில் இருக்கு.
ம்.
ஆனால் அந்த நெய்வேலி வந்து இந்த கரியை வெட்டி எடுக்கிறதுக்காக பல்லாயிரக்கணக்கான அடி ஆழத்திற்கு போர்வெல் அமைச்சு, ராட்சச போர் அமைச்சு அவன் தண்ணியை உறிஞ்சி எடுத்ததால இன்னைக்கு வந்து அந்த ஆர்டிஷன் ஊற்று எங்களுக்கு காணப்படலை. இப்போ இங்கே நான் போட்டிருக்கிற இதை சுற்றி இருக்கிற இங்கே இருக்கிற போர்வெல் எல்லாத்துலேயும் தண்ணி வந்து 450 அடி, 500 அடி, 600 அடி, சில இடங்கள்ல 1000 அடியெல்லாம் போயிடுச்சு. அதனால இந்த பகுதி வந்து மிக அற்புதமான ஒரு பகுதி.